திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் தலம் திருக்கயிலை போற்றி திருத்தாண்டகம் ஆறாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய்போற்றீம் மீளாமேயாள் என்னை கொண்டாய் போற்றீம் ஊற்றாகி உள்ளே ஒலித்தாய்போற்றி போவாத சத்தத்து ஒளியே போற்றீம் റ്റാകിയെങ്കേ അമർന്നായ പോറ്റീം ആരംഗം നാൾ വേദം മാനായി മാനായ്പോറ്റിം കാറ്റിയെങ്കും കളന്തായ്പോറ്റീം കയ്യിലെ മലയാനേ പോറ്റിപ്പോ ചാടൽ പേയോട് പുകന്തായ്പോറ്റം പിറവിയറുക്കും പ്രാണേ പോറ്റിപ്പോടൽ നന് മകിന്തായ്പോട്ടിം മറവിയൻ ചിന്ത പുന്തായ്പോറ്റീം எய்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி நாகம் அசைத்தாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி மூன்றும் எய்தாய் போற்றி மறுவியின் சிந்தை புகுந்தாய் போற்றி என்னை படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி போற்றி തൃവായി നമേ പോറ്റീദേശം പരവടുവായ്പോറ്റീം കരുവായി ഓടും മുഖിലേ പോറ്റീം കയ്യിലെ മലയാനേ പോറ്റിപ്പോ വാണ போற்றும் மருந்தே போற்றி பந்து என்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி ஓணத்தை நீக்கும் புடலே போற்றி ஓங்கி அழாய் நிமிர்ந்தாய் போற்றி தேனத்தை வார்த்தத தெளிவே போற்றி தேவர்க்கும் தேவனாய் நின்றாய்போற்றி காணத்தீயாடல் புகந்தாய் போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி ஊராகி நின்ற உலகே போற்றி ஓங்கியழலாய் நிமிர்ந்தாய் போற்றி பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி நீராவியான நிழலே போற்றி நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி காராகி முகிலே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி தேவர் தேவே போற்றி புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி പല്ലുയരായ പാർതോറും നായ്പോറ്റീം പറ്റി ഉലകൈ വിടാതായ പോറ്റീം കല്ലുയായ് നോട്ടീം കയ്യിലെ മലയാനേ പോറ്റിപ്പോ பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி വിം നീയപോട്ടി മേലവർക്കും നായ പോറ്റീ കണ്ണിൻമണിയായി നായ പോറ്റി കയ് മലയാനേ പോറ്റിപ്പോ இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி உமைபாகமாக போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி മയാവും നഞ്ചം മായ പോറ്റി ആദിപുരാണനായ നായി നിന്ദ്ര കനലേ പോറ്റി കൈലൈ മലയാനേ പോറ്റിപ്പോ பிறவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாதி தேவர் தொழுந்தேவே போற்றி சென்றே எங்கும் போற்றி ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி அல்லல் நலிய அலந்தேன் போற்றி காவாய் கனகத்திரலே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி நீள அகலம் புடயாய் போற்றி அடியும் முடியும் இகலி போற்றி அங்குன்று அறியாமை போற்றி கொடியவன் கூற்றம் கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி கடிய உருமொடு மின்னே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி து உறங்காது இருந்தாய் போற்றி போதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி என்னாது இலங்கை கோன் தன்னை போற்றி இறைவிரலால் விரலால் வைத்துகந்த ஈசா போற்றி பன்னாரிசையின் சொல் பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி കണ്ണായ ഉലക്ായ പോറ്റി കയ് മലയാനേ പോറ്റിപ്പോച്ച